நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வையத்திற்கு வருவதற்கு முன்பதாக அவருடைய வாழ்க்கை சற்று சிந்தனையால் கூட சிந்தித்து பார்க்க முடியாது. காரணம், டெய்லியும் தண்ணி, டெய்லியும் சூதாட்டம், டெய்லி விபச்சாரம், இது போன்று எத்தனை அனாச்சாரங்கள் அந்த மண்ணிலே காணப்பட்டதல்லவா? இனி வருகின்ற காலத்தில் வாழ முடியாது என்கின்ற சூழலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பிறப்பிற்கு பின்னால் அதை மிக கச்சிதமாக செயல்படுத்தி காட்டினார்கள். புரட்சி என்றால் இது புரட்சி. இன்றைய காலத்தில் மதுவை ஒரு நாட்டிலிருந்து அகற்றுவது என்பது மிகப்பெரிய ஒரு சர்வ சாதனை. அதுவெல்லாம் அண்ணா சொன்னார், காந்தி சொன்னார், பெரியார் சொன்னார், எல்லாம் சொன்னார்கள். மதுவிலக்கு என்பது சாத்தியமாக மாட்டியது. ஒரு இருபத்தி மூணு வருஷத்தில் அரேபிய தேசத்தில் மதுவாராய் ஓடிக்கொண்டிருந்த காலத்தில் இனி வருகின்ற காலத்தில் மதுவின் வாடை இல்லை என்ற இலக்கை ஏற்படுத்தி சென்றவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னும் சற்று கூடுதலாக சொல்ல வேண்டுமேயானால், அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அத்தனை பேர்களும் ஒரு மிருகத்தை போன்று இருப்பார்கள். சாப்பாடு இல்லாம இருப்பானே தவிர சண்டை இல்லாமலாம் இருக்க மாட்டான். மிஞ்சி மிஞ்சி போனா இப்ப நம்மள்ட்ட ஒருத்தர் சண்டைக்கு வரானா அவன்கிட்ட நம்ம என்ன சொல்லுவோம்? ஏய், ஒழுங்க மரியாதையா போயிரு, உன்னை அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் கூடுதலா சொல்லணும்னா ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அவர்களை திட்டுவோம், அவ்வளவுதான். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க பாரு, அவனுடைய ஒட்டகம் நம்முடைய வீட்டுல வந்து தண்ணி குடிச்சிருச்சு, ஆகையால் அவன் நமக்கு பரம்பரை எதிரி, நான் செத்து போயிட்டா கூட நீ அவனை கொன்னே ஆகணும் என்று வசியத் செய்துதான் அவர்களுடைய பெரியவர்கள் எல்லாம் வஃபாத் ஆகுவார்கள். அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மடமை காலம். அந்த கொடியவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒரு சமாதான புறாவாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்காவில் பிறக்கிறார்கள்.